எனக்கு பைக் சர்வீஸ் பண்ணனும் எனக்கு பேண்ட் வேணும் எனக்கு ஜீன்ஸ் வேணும் நான் கேம் வாங்கணும் ஏ நான் லடாக் போறோம் 1000 ரூபாய்ல எப்படி லடாக் ஆ லிஃப்ட் கேட்டு போ உனக்கு என்ன நீ மூவாலே பைக் ஒன்னு நிறுத்துங்க இப்படி 12000 ரூபாய்க்கு ரெண்டு பேர் அச்சிக்கிறீங்களே எங்கனா நல்லா ஆகுதா எனக்கு கூட தான் பொடவ வேணும் நக வேணும் குலுஸ் வேணும் கம்மல் வேணும் ஜிமிக்கி வேணும் இப்படி ஆளாளுக்கு 1000 ஆசை இருக்கலாம் ஆளாளுக்கு 4000 ரூபா இருந்தா காசா டீலா நோ டீலா டீல் டீல் தானா இந்த மாசமா சேர்த்து வைக்கலாம்னு பார்த்தேன் அந்த பன்னெண்டாயிரத்துக்கும் ஓல வச்சிட்டால ஜி ஏன் நாலாயிரம் ரூபாய அமௌண்ட்டை தரீங்களா இல்லை அக்கௌண்ட்ல போறீங்களா அக்கௌண்ட்லயே சூப்பு சூப்பர் ஜீன்ல மிமிக்கு வேற ஐயோ நம்ம கிட்ட 4000 ரூபாய் ஆஹா என்ன வாங்கலாம் நம்மள வெறுப்பேத்துன குமார நாம வெறுப்பேத்துற மாதிரி ஒரு வீடியோ கேம் வாங்குவோம்